என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, ராகேல் சொல்லும் பொழுது கர்த்தர் என் வழக்கை தீர்த்தார். இன்னைக்கு எத்தனை பேருடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு போராட்டம், உலக பிரகாரமாக அது கோர்ட்டிலோ ஸ்டேஷனிலோ அல்ல ஊர் பஞ்சாயத்திலோ அல்ல குடும்பத்தின் நடுவிலோ சபையின் நடுவிலே கூட சில வழக்குகள் இருக்கலாம். அது நிலுவையில் இருக்கிறது. எப்பொழுது அது தீரும், எப்பொழுது தேவன் அதற்கு ஒரு நல்ல பதில் தந்து என் வழக்கு எனக்கு அனுகூலமாய் முடிய பண்ணுவார் என்று ஒருவேளை என் சத்தத்தை கேட்கிற நீங்கள் கலங்கி பயந்து நெடுங்காலங்களாய் நீங்கள் அலைந்தது நிமித்தம் சோர்ந்து போய், லூக்கா பதினெட்டு ஒன்று வாசிக்கிறோம், நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. ஆனால் எத்தனையோ காலங்கள் நீங்கள் சோர்ந்த அனுபவத்தோடு கூட இருக்கலாம். நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் வழக்கை தீர்க்கிற ஒரு நல்ல ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில இருக்கிறார். எனக்காக ஒரு வழக்காடி இருந்தால் நலமாய் இருக்கும் என்று யோபு சொல்லுவார். எனக்காக ஒரு வழக்காடி. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில, உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையில எனக்காக ஒரு நியாயாதிபதி, எனக்காக நீதி பேசுகிற ஒருவர் வழக்கு மன்றத்தில் வழக்காடினால் நலமாயிருக்கும். கலங்குறீங்களா? இந்த வசனத்தை நம்புங்க. ராகேல் சொல்லும் பொழுது கர்த்தர் என் வழக்கை தீர்த்தார்.
Uh, Honorable Chair.
நிச்சயம் கர்த்தர் உங்கள் வழக்கை தீர்க்கிறவர் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அவர் வழக்கை தீர்க்கிற தேவன்.